படம் இருக்கும் ஆனால் துன்மார்க்கமான அந்த சகோதரி you மனைவி know, with godly women like Sarah, Abraham's wife she would have been godly. ஆபிரகாம்முடைய மனைவியாகிய சாராள் போல

மதம் இருந்தாலும் சரி தன்னுடைய புருஷனை மதிக்க கற்றுக்கொள்ளாத மரியாதையை பேச கற்றுக்கொள்ளாத எந்த ஒரு மனைவியும் அவள் தேவபக்தி இல்லாதவன்

அவருடைய தகப்பன் நூத்தி இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய ஒரு கிழவனாய் ஒரு தடியை வைத்துக் கொண்டு நடந்து கொண்டு போய் மலையின் சீலே போகிறார்கள் அங்கே முறைகளை அடுக்குகிறார்கள் ஆடு எங்கே பா என்று கேட்டார் ஆட்டுக்குட்டி எங்கே பா என்று ஐசா கேட்கிறான் நீதான் அந்த ஆட்டுக்குட்டி என்று

Isaac learned to speak respectfully to his mother. Who father. taught him that? His mother. You know the way you speak to your husband, your children are going to learn that. நீங்கள் உங்கள் கணவன் பேசக்கூடிய விதத்தை உங்கள் பிள்ளைகள் கற்றுக்கொள்ள போகிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா மனைவி எப்படி லோத்தின் இடத்துல பேசியிருப்பார்கள் என்று எனக்கு இரநூறு படம் தான் இருக்கு எனக்கு இன்னொரு சொல்லி கேட்டிருப்பாரு நாளைக்கு எனக்கு பிறந்த நாள் எப்படியாவது எனக்கு சாரி வாங்கித்தான் தரணும்

அவருடைய இரண்டு மகளும் அதை we are நாட் ஒன்லி for the க்ளோத் அப்ப அம்மாவுக்கு மட்டும் இல்ல நாங்க கல்யாணத்துக்கு போறோம் எங்களுக்கும் புது டிரஸ் வாங்கி தாங்க பிள்ளைகள் கேட்டாங்க நாங்களும் வரா எங்களுக்கும்

அவங்க தங்களுடைய மனசாட்சியை கொஞ்சம் தளர்த்தி விடுவதற்காக வாங்க குடும்பம் மீதி உள்ள தாளங்கள் எல்லாம் போய் கிராமங்களை வாங்குவதும் பணம் சம்பாதிப்பதும் தொழில் செய்வதும் தான் மனைவியும் வாழ்ந்ததான சொகுசான வாழ்க்கையை பிள்ளைகள் அண்ட் பீப்புள் பார்த்தார் அந்த சோத நல்ல முடுக்கான வாலிபர்கள் இருக்கிறார்களா என்று சுற்றி பார்த்துக் கொண்டே இருந்தால் மருமகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நல்ல வியாபாரத்திலே தொழிலே செழித்திருந்த செழித்திருந்த நல்ல வாலிபர்களை பார்க்கிறாள் நிச்சயம் நடக்கிறது நிச்சயதார்த்தம் நடக்கிறது

All this time you are telling us how து தொழில் எப்படி செய்வதுன்னு பேசிட்டே இருந்தீங்களே இப்ப திடீர்னு தேவனை பத்தி பேசி ஆரம்பித்தார் நாங்கள் தேவர் உள்ளவர்கள் என்பதுனாலே உங்க பொண்ணுகளுக்கு எங்களை மாப்பிளையா நீங்க தெரிந்து கொள்ளவில்லை நாங்க பணக்காரல இருந்தீங்களா தானே மாப்பிள்ளையா சேர்ந்து கொண்டீர்கள்

நகையெல்லாம் கழட்டிபு நல்ல மாலை நல்ல அழகான தோட்டம் சொன்னார் ஜீவனை தப்ப வைக்க முடியாது நான் உன்னை வெளியே கொண்டு வரேன் ஆனா நீ பாட்டுக்கு

If they had stayed with that godly man Abraham and with that godly sister Sarah, Deva mani dala hiye, apragam oru kudai. Deva manusya hiye, saral oru kudai ve. Evaral tangi randal, kathai yevula How different your home would be if you seek the fellowship of godly men and godly women. Deva bakkille, mani dargal deva bakkille ma. Sthri guror kudai, ninggal like etey, yepurudum thiri lipiril

Cassettes and all that VCD cassettes. We can do that. But none of those things can replace the example of a godly man and a godly family. Or a devotional mani daniyo. Or a devotional or a kudumbathik marra matra VCD cassette can't really cover That is good to listen to, but the fellowship of godly people is the best. கேசட்டுகள் சீடிகள் கேட்பது நல்லதுதான் ஆனால் தேவபக்தி உள்ள மனிதனுடைய ஐக்கியம் மிகவும் சிறந்தது we are living in terrible days ஆகவே நாம் பொல்லாத நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் i want to warn you i cannot change you but i can warn you உங்களை நான் மாற்ற முடியாது ஆனால் உங்களை நான் எச்சரிக்க முடியும் we need to take care of our children நாம் நம்முடைய பிள்ளைகளை பொறுப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கு Jesus has warned us the last days will be like the days of Noah and Hadi, of Lot see காலங்கள் நோவாவின் காலத்தை போலவும் லோத்தின் காலத்தை போலவும் இருக்கும் என்று இயேசு நம்மை எச்சரித்து இருக்கிறார் see for godly fellowship for our children நம்முடைய பிள்ளைகளுக்காக தேவபக்தியுள்ள ஐக்கியத்தை நாடுவோம் And sisters, be a godly mother to your children. And be a respectful wife to your husband. That will make a lot of difference to your children. Should you correct your husband if he is wrong? Yes. but never in the presence of your children.

The respectful way in which you speak to each other. That is the best home you can raise, you can prepare for your children to grow up. Even if it is a one bedroom house. And you can't provide fancy clothes for your children. It doesn't matter. I know when my children were growing up, at that time I didn't have enough money to buy clothes for my children every year. ஒவ்வொரு வருஷமும் என்னுடைய பிள்ளைகளுக்கு துணிமணிகளை வாங்க எனக்கு போதுமான பணம் இல்லை. I'd rather bring up my children in a home where there is peace, where they won't see me and my wife fighting. நான் என்னுடைய மனைவி சண்டை போடுகிறதை சண்டை போடாத ஒரு வீடா வீட்டில் அவர்களை வளர்க்க வேண்டும் என்று விரும்பினேன். I can't give them good clothes, at least I can give them peace. அவர்களுக்கு நல்ல துணிமணிகளை வாங்கி கொடுக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை, சமாதானத்தை கொடுக்க முடியும். That is much more important. அதுவே முக்கியம். Follow the example of Abraham. Follow the example of Noah. Abraham could also have gone to Sodom to make more money. But he said, well that won't be a good place for me to go. He never had any children those days. Even without children, he said it's not good for me. சம்பரசன் இருக்கும் பிள்ளைகள் இல்லாத இருந்தபோதிலும் கூட என்னை போல ஒரு நேரம் சோகமுக்கு போய் பணம் சம்பாதிப்பது சரியில்லை என்று சொன்னேன் இருக்கும் தேவன் எங்க எங்க போங்க கிரும்புகிறாரோ அங்கே போவேன் என்று சொன்னேன் நம்முடைய பிள்ளைகள் நிமித்தமாக நாம் தேவ வகையில குடும்பத்தை கட்டெழுப்ப வேண்டும் Help us to build good homes, Christian homes, godly homes, and to bring up godly offspring. We pray in Jesus name. Amen.